உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மேடம், அவங்களுடைய வாக்குறுதிகள் நீங்கள் படிச்சீங்களா?
அதுவும் படித்தேன், பாஜகவோடதும் படித்தேன். ம்
அதை படித்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு சிரிப்பு வரும். இப்போ வந்த வெள்ளத்தில் நம்ம சென்னை எப்படி ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதை விட மோசமான நிலைமையில கோயம்புத்தூர் ஆயிடுங்க. இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கரெக்டான தலைவர் வந்தால் எதுனாலும் பாசிபிள்.
ம் அப்போ பத்து வருஷமா நமக்கு நல்ல தலைவர் இல்லை,
போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே பெங்களூர் டு மைசூர் ஹைவே முடியுது. ஆனால் கோயம்புத்தூர் டு கரூர் ஹைவே பிம்பிளிக்கா பிலாப்பிங்க.
முடியலை.
காரணம் என்ன அப்படின்னா,
டீஃபாரஸ்டேஷனுக்கு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுவது மரங்களை வந்துட்டு அங்கே காடுகளை வந்து அழிப்பது. அதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது என்னது?
ஈஷா சொல்வீங்க.
கரெக்ட்.
இப்போ கோயம்புத்தூர் மக்கள் நாங்கள் ஆல்ரெடி பாதிப்பில் தான் இருக்கோங்க.
சரி, என்னதாங்க மேடம் அங்கே பாதிப்பு? எனக்கு புரியல.
என்ன பாதிப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க
அப்படி என்ன அங்கே, எப்படி என்ன அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குன்றீங்க, மத்திய அரசினுடைய திட்டங்கள் செயல்பட விடலைன்னு சொல்றீங்க, அப்புறம் மத்திய அரசினுடைய எந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வேண்டான்றீங்க, மரங்களை அழி இல்லை இல்லை மரங்கள் அழிக்கப்படுதுன்னு சொல்றீங்க.
மேடம்? மேடம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குன்னா
ஒரு நலத்திட்டங்களை உள்ள கொண்டுட்டு வரும்போது அழிக்கப்படதான் செய்யும், வேற வழி இல்லை. இதை வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன். நான் நிஜமா சொல்றேன். நான் திருப்பூர்ல வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ வந்து தமிழ் ஆளுங்களை விட மெஜாரிட்டியா வந்துட்டு நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கு ரேஷன் கார்டுல இருந்து ஓட்டர் ஐடியில இருந்து எல்லாமே கிடைச்சிருக்கு.
எல்லாமே கிடைக்கட்டும் மேடம்,
பாஜக அங்க துணிஞ்சு நிக்கிறதுக்கான முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு நார்த் இந்தியன்ஸ்.
காரணம் அதுதான். ஆனா
நார்த் இந்தியன்ஸை நம்பி தானே அங்க நிக்கிறாங்க.
இல்லைங்க, வட இந்தியா
பீகார் டெவலப் ஆகட்டும், கோயம்புத்தூர் அளவுக்கு பீகார் டெவலப் ஆகட்டும், இங்கிருந்து வேலை வேண்டாம், நாங்க எங்க ஊர்லயே போய் பொழைக்கிறோம்னு சொல்லிட்டு போகட்டும், அப்புறமா பார்ப்போம்.
இல்லைங்க, அதுக்கான இல்லை அதுக்கான சாத்தியம்.
அதுக்கு இன்னும் ஐம்பது வருஷம் ஆகும் மேடம், நீங்க கவலையப்பட வேணாம். பல்வேறு முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்திஸ் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் களமானது ரொம்ப வேகமாக செயல்பட்டுட்டு வருது. அதில் குறிப்பாக எல்லாருடைய ஃபோக்கஸும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை நோக்கி தான் இருக்குது. காரணம் அங்கே என்னன்னா, தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அங்கே போட்டியிடுறாங்க. அங்கே மும்முனை போட்டி நிலவுவதாக சொல்லப்படுது, அதிமுக, திமுக அண்டு பாஜக. ஸோ இந்த தேர்தல் களமானது கோயம்புத்தூர்ல எப்படி இருக்கு மேம்?
நீங்கள் குறிப்பாக கோயம்புத்தூர்னு கேட்குறனால அது என்னுடைய சொந்த ஊருன்றதுனால கேட்குறீங்கன்ற மாதிரி தான் நான் எடுத்துப்பேன். இப்போது மற்ற டிஸ்ட்ரிக்ட்ஸ் மாதிரி கோயம்புத்தூர் இல்லைங்க.
ம்
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கிற மாதிரி கோயம்புத்தூருக்கு இருக்கக்கூடிய வரலாறும் தனித்துவமும் ரொம்ப அதிகம். கோயம்புத்தூர்லாம் எந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ட்னா இன்டர்நேஷ்னல் மேப்பில் இடம்பெற வேண்டிய டிஸ்ட்ரிக்ட். ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன்.
ம்
மூவாயிரம் கோடி டேர்ன் ஓவர் கொடுக்குற கம்பெனிஸ் மட்டுமே கோயம்புத்தூரில் ஏழு இருக்குது.
ஆமாம்.
ரெண்டாயிரம் கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் அஞ்சு இருக்குது.
தென்னகத்தின் மான்செஸ்டர் இல்ல?
Manchester of South India, pump city, ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் மட்டுமே ஐம்பது கம்பெனிஸ் மினிமம் இருக்குது.
ம். ஆனால் நிறைய மில்லுங்களை மூடிட்டு வராங்க, அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐநூறு கோடி மூடிட்டு இருக்காங்கன்னா எதனால உங்களுக்கு புரியுதா?
ம்.
எதனால நம்ம டவுன் ஆகிறோம் அப்படின்றத யோசிக்கணும். அதாவது இன்டர்நேஷ்னல் மேப்ல இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூருக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு சின்ன விஷயத்துல அதிருப்தி மக்களுக்கு.
ம்.
என்னன்னா, ஒரு பத்து வருடங்கள் ஒரு பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி இருந்த சுச்சுவேஷன்லாம் போயிட்டு அதிமுக பீரியட்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல்ல இருந்து வரக்கூடிய அந்த சலுகை கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது.
ம்.
வர ஆரம்பிக்கும் போது அதிமுக உங்களுக்கு தெரியும், அது பிஜேபி சப்போர்ட்டரா ஆயிட்டு, அதாவது நான் எடப்பாடியிலிருந்து சொல்றேன், ஜெயலலிதா அம்மா பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் தான்.
ஓகே. ம். ஓகே. ம்.
இப்போவும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் தான் எப்பொழுதுமே அதிகம்.
ம்.
அண்ணாமலை களத்தில் இறங்குவதற்கு முன்னாடி வரைக்கும். இப்போ ட்ரெண்டு மாறிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் கோயம்புத்தூர்னா எல்லாத்துக்குமே தெரியும், அவங்க திமுக மேல சில அதிருப்தியில இருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமாம். ம்.
ஒன்றும் இல்லை, போதை பொருள் விஷயங்கள் நம்ம எல்லாரும் நிறைய நியூஸ் பார்ப்போம். குழந்தை ரேப்ஸ் எல்லாம் அதிகமாக நீங்கள் எந்த ஊரில் பார்ப்பீங்க?
ம்.
கோயம்புத்தூர்னு வாங்க, துடியலூர்னு வாங்க, பல்லடம்னு வாங்க, பெரியநாயக்க.
நார்த் இந்தியாவில தான் இது அதிகமாக நடக்குது, கோயம்புத்தூரை விடவும் தென் தமிழ்நாடை விடவும்.
நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசலாங்க.
இல்லை மேடம், நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்தியாவை விடவும் இதெல்லாம் வந்து அதிகமாக வட இந்தியாவில் தான் நடக்குது.
இல்லைங்க, நீங்கள் இந்தியா அளவில் பேசுகிறீங்க.
ஆசிபா தெரியும்ல?
இல்லைங்க, நீங்கள் அதை பேசுகிறீங்க, எனக்கு புரியுது.
ம்.
நம்ம தமிழ்நாட்டு கோயம்புத்தூரை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா?
சரி.
நீங்கள் சொல்கிற மாதிரி நார்த் இந்தியா பேசணும்னா மணிப்பூர் சம்பவம்லாம் உட்காந்து நம்ம பேசலாம்.
ம்.
ஆனால் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அதில் உள்ள பிரச்சனைகள் சொன்னால் தானே நம்ம அதுக்கு வந்துட்டு எந்த
அது ஏடிஎம்கேனுடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கொங்கு மண்டலமே.
ஏடிஎம்கே உடைய கோட்டை தான். ஆனால் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம்.
பத்து வருஷத்துல என்ன பெருசா வித்தியாசம் கண்டோம்னு இருக்கு. அதுலயும் மக்கள் ரொம்ப வெறுத்து போனது என்னன்னா போன மூணு வருஷம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒன்று அப்ரூவ் ஆகுது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிதின் கட்காரி என்ன கொண்டு வராரு, கோயம்புத்தூர் டு கரூருக்கு நேஷனல் ஹைவேயும் Bangalore to Mysore national highway ரெண்டுமே ஒரே பிளான் அட் அ டைம் கொண்டு வராங்க.
ம். ம்.
கோயம்புத்தூர் டு கரூர் ஹைவே மட்டும் என்னால் ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னா அங்கிருந்து டைரெக்டாக பாலக்காடு போகுங்க. நாலு வழியும் ரொம்ப ஷார்ட் ரூட்டு.
ம்.
போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே பெங்களூர் டு மைசூர் ஹைவே முடியுது.
ஓகே. ம்.
ஆனால் கோயம்புத்தூர் டு கரூர் ஹைவே பிம்பிளிக்கா பிலாப்பிங்க.
முடியலை. ம்.
காரணம் என்ன அப்படின்னா, காரணம் ஏன்னா நாங்கள் விசாரிப்போம்ல, சோஷியல் ஆக்டிவிஸ்ட் நாங்கள் டேட்டா எடுத்து பார்ப்போம்.
ம்.
மாநில அரசுகிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது.
கோயம்புத்தூருக்கு பாரபட்சமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
கோயம்புத்தூருக்கு பாரபட்சமாக அதிகமாக செயல்படுறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மெட்ரோ.
ம்.
ஏங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போவே வந்துட்டு ஒன் ஆஃப் the metro சிட்டியாக கோயம்புத்தூர் அறிவிக்கணும்னு லிஸ்ட்டில் ஆட் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் நாலு மெட்ரோ சிட்டி இந்தியாவில் வருதுங்களா, மெட்ரோ கொண்டு வராங்க நாலு சிட்டியில்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டு சிட்டிங்க மெட்ரோ வந்துட்டு கொண்டு வர போகிறாங்க.
ம்.
பத்து வருஷமா கோயம்புத்தூர் என்ன நடந்துட்டு இருக்கு?
ம்
ஏன் அது முடக்கப்படுறாங்க? ப்ராப்பர் கேபினெட் மினிஸ்டர் ரெப்ரசன்டேஷன் இங்கிருந்து இல்லைன்றதை நம்ம ஒத்துக்கணும்.
ம்
எவ்வளோ பேருக்கு வந்துட்டு தெரியும் இந்த மாதிரி ஆயுஷ்மான் பாரத்?
ம்
இப்போது போன மூணு வருஷமா இந்த உரிமை தொகையை பற்றி பேசுகிறாங்கல்ல, கவுன்சிலருங்க, வார்டு கவுன்சிலருங்க, இணை செயலாளர்கள்னு சொல்லிட்டு குடிசை குடிசையாக போய் நாங்கள் உரிமை தொகைக்கு அதை சர்க்குலேட் பண்ணுறோம், இந்த விழிப்புணர்வுலாம் பேசுகிறாங்கல்ல. ஆயுஷ்மான் பாரத்ன்றது எவ்வளோ வந்துட்டு ஒரு முக்கியமான உபயோகமான ஒரு சென்ட்ரல் திட்டம் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
கட்சியை விடுங்க, அது அது என்ன அரசியல் கட்சியாக இருக்கட்டும், இல்லை மக்களுக்கு ஒன்று நல்லது நடக்குதுன்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல, அதுக்கு தானே உள்ளாட்சி பிரம பிரதிநிதிகள்.
ம் சரி, ஓகே. ம்
நிறைய பேருக்கு சில ஸ்கீம்ஸ் இருக்கிறதே தெரியாதுங்க. அப்போ கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னா பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில்
நீங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் வந்துட்டு தமிழ்நாட்டுல இருந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கு, அது எங்கிட்டும் ஒரு அமேசான் காட்டுக்குள்ள இருக்கு, அதுக்கான நலத்திட்டங்களே போகலே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
சொல்ற மாதிரி இல்லை, சொல்ற மாதிரி இல்லை, உண்மையாவே அது தனியா தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆ ம்
ஏன் கொங்கு நாடுல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா
அப்புறம் ஏன் எல்லாரும் அங்க போய் போட்டி போடுறதுக்கு இவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க?
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா,
அண்ணாமலை அவர்களே அங்கதான் போய் போட்டி போடுவேன்னு ஏன் நிக்கிறாங்க?
ஏன்னா அண்ணாமலைக்கு அங்கே சப்போர்ட் அதிகம்.
ம்
கோயம்புத்தூர்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பிஜேபி கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல டிஎம்கேல ரொம்ப ரொம்ப அதிருப்தின்னு தெரியுது. பிஜேபி எடுத்தோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி த தமிழகத்தில் ஒரு எலெக்ஷனில் அடைய முடியுமா?
ம் ம்
முடியாது. ஸ்ட்ராட்டஜிக்கலி இந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் டிஎம்கேனால அதிருப்தி. அடுத்து அதிமுகவுடைய செல்வாக்கு இன்னும் இருக்கு, வேலுமணியுடைய செல் செல்வாக்கு, பழனிசாமியுடைய செல்வாக்கு இன்னும் இருக்கு.
ம்
ஆனா மக்கள் என்ன ஆயிடுச்சுன்னா அங்கிட்டும் அதே தான், இங்கிட்டும் அதே தான்.
ஆமா. ம் ம்
இருக்கிற தலைவர்கள் எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க. ஒன்று சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய அதே பார்ட்டியில இங்க ஒரு ரெப்ரசன்டேஷன் இருந்ததுன்னா எல்லா ஸ்கீம்ஸும் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு அலோகேட்டடுங்க.
ம்
அங்கே போய் கரெக்டாக ரெப்ரசன்ட் பண்ணி அதை நடத்த வைக்கிறதுக்கு they they need to be skilled. கரெக்டுங்களா?
ஆக்சுவலாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு ஒரு எம்பியோ கோயம்புத்தூர் சம்மந்தமாக இருந்தாங்க அப்படின்னா அங்கே போய் பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க இல்லையா? ம் ம்
இது வரைக்கும் இல்லைங்களே. இருந்தவங்க என்ன பண்ணாங்க? முதல் மாதிரி இல்லைங்க. இப்போ கோயம்புத்தூர் என் ஊருங்க.
ஓகே.
முதல்ல தண்ணி இருக்கலங்க,
இல்லை, எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, நீங்க சொல்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக சார்ந்த அந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே போனாதான் பேசுவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
அவங்க தானங்க இப்போ சென்ட்ரல்ல இருக்காங்க.
திராவிட க இல்ல ஒரு திராவிட கட்சிகள் ஒரு திமுகவோ இல்லை அதிமுகவை சேர்ந்த யாரோ அங்க வின் பண்ணி அங்க போனாங்கன்னா அவங்க பேச மாட்டாங்க, கரெக்டா?
இது இது வரைக்கும் வின் பண்ணி இருந்திருக்காங்கல்ல.
ம்
அதாவது நம்ம புதுசா நடக்க போறதை பத்தி பேசல, இது வரைக்கும் நடந்தது என்னங்க?
ம்
பத்து வருஷமா ஏன் இதெல்லாம் பெண்டிங்ல இருக்கு? இப்போ
இல்ல, அதிமுக எம்பிக்கள் வந்துட்டு இருந்தாங்க. காவிரி பிரச்சனை வரும்போது பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் வந்துட்டு அங்க பார்லிமெண்ட் நடக்க விடாம அங்க முடக்கி தங்களுக்கான உரிமையை வந்து மீட்டு கொடுத்தாங்க காவிரி இஷ்யூல, சரிங்களா?
இல்லைங்க, ஒன்று ரெண்டு விஷயம் அதனால தான் அதனால தான் அதிமுகவுக்கு கோயம்புத்தூர்ல செல்வாக்குன்னு நான் சொல்றேன்.
அதிமுக எம்பிஸ் வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. ம் ம்
ஆனா அண்ணாமலை உள்ள இறங்குன உடனே மக்களுக்கு எப்படின்னா, இவ்வளோ வருஷம் திராவிட ஆட்சி, அதே டெரரிசம், யாருமே தமிழ்நாட்டில் மறக்க முடியாத விஷயம் கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட்.
சரி, ம்
அங்கே எப்படி வந்துட்டு நம்ம ஆந்திர பிரதேஷ் அது இது ஹைதராபாத் பாம்பு பிளாஸ்ட்னு சொல்கிறோமோ, மறக்க முடியாத ஒரு விஷயம் பாம்பு பிளாஸ்ட் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் எப்பயுமே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியா, அது எல்லாருக்குமே தெரியும்.
சென்சிட்டிவான மக்கள், சென்சிட்டிவான ஏரியா மட்டும் இல்லை, சென்சிட்டிவான மக்கள்.
ம் ம்
நீங்கள் பேசுகிற தோரணையிலிருந்து உங்களுடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து அந்த ஒரு ரெஸ்பெக்ட், அந்த டிக்னிட்டி, படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் வந்துட்டு டாப் காலேஜஸ் லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், அதிகமாக அந்த இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ்னு படிப்பு ஓரியன்டாக இருக்கக்கூடிய காலேஜ் கோயம்புத்தூர்.
ம் ம்
ஆனால் கோயம்புத்தூரில் வேலை செய்கிறாங்கல்ல, ஐடி கம்பெனிஸ்லாம் இருக்குங்க, எல்லாமே காஸ்ட் கட்டிங் சென்டர்ஸ். அப்படின்னா என்ன தெரியுங்களா? இங்கே லோக்கலில் இருக்கவங்க தான் எப்படி வேலைக்கு செய்வாங்க. அப்போ சேலரி எப்படின்னா காஸ்ட் கட்டிங் சேலரி. சென்னையில் இருக்கிற மாதிரியோ பெங்களூரில் இருக்கிற மாதிரியோ அங்கே சேலரி இருக்காது.
அங்க காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் ரொம்ப அதிகம் தான்.
ஆமாங்க.
ம்
ஆனால் காஸ்ட் செட் காஸ்ட் கட்டிங் centres. அப்போ என்ன பண்ணுறாங்க, கோயம்புத்தூரில் வேலை கிடைத்த கிடைத்தாலும் அங்கே உள்ள ஐடி கம்பெனியை விட்டுட்டு அதே ஐடி கம்பெனி சென்னையில் பிரான்ச் வச்சுருப்பான், பெங்களூரில் பிரான்ச் வச்சுருப்பான், ரீலோகேட் ஆகிறாங்க.
ம் ம்
அப்போ தான் சம்பளம் அதிகமாகும்ட்டு. I T corridor is missing there.
இங்க சென்னையிலேயே அப்படிதாங்க பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில இருந்து நிறைய பேர் வந்து ஐடில வேலை பார்க்குறாங்க, பெங்களூர் போகணும்னு தான் நினைக்கிறாங்க, ஏன் இங்க இருந்து அப்ராடு போகணும்னு தான் நினைக்கிறாங்க.
Madam madam நான் டெக்னோக்ரேட்.
ஸோ ஊரை விட்டு ஊரு போய் சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க.
ஒரே நிமிஷம் மேடம், ஒரே நிமிஷம். நான் டெக்னோக்ரேட்.
ஆ
ஐடியில் சென்னையில் எவ்வளவு நான் சம்பாரித்தேன், கோயம்புத்தூரில் இருக்கும்போது இப்போ அந்த லெவலில் கோயம்புத்தூரில் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும்.
ம்
வெளிநாட்டு மோகத்தில் வெளிநாட்டில் போய் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த மனநிலையும் இது வேற.
ம்
நீங்கள் சென்னையிலையோ பெங்களூர்லேயோ வாங்குற பணத்தை விட அவங்களுடைய கரன்சியில், இப்போ நீங்கள் வந்துட்டு யூரோப்புக்கு போகிறீங்கன்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் யூரோ, அவங்க கரன்சியில் அது வந்துட்டு அஞ்சு மடங்கு அதிகம்.
ம்
See, you can't compare between two districts. வெளிநாடுனா அதனுடைய சம்பளமே வேற. இங்கே ரெண்டு லட்சம் வாங்கிட்டு இருக்கானா அங்கே ஆறு லட்சம் வாங்குவா மேடம் அவன்.
ம்
உங்களுக்கு புரியுதுங்களா? அது வேற சினாரியோ. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் காலேஜஸ் பாருங்க, இன்ஜினியரிங் எல்லாம் அவ்வளவு காம்படேட்டிவா அங்கே உள்ள சில பேருக்கு நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது நம்ம ஏதோ அந்த காலேஜஸ்க்கு ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே தெரியும் இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ்.
ம்
ஆனால் அண்ணாமலையுடைய தேர்தல் வாக்குறுதி மக்கள் பார்க்குறாங்க, டிஎம்கேவுடைய தேர்தல் வாக்குறுதியும் பார்க்குறாங்க, அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியும் பார்க்குறாங்க.
ம்
அதிமுக தேர்தல் வாக்குறுதிக்கும் டிஎம்கே தேர்தல் வாக்குறுதிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம் இல்லை. ம்
ஆரம்பத்திலிருந்தே அவங்க எப்படிதான் டிட்டோ டிட்டோ கொஞ்சம் கொஞ்சம் நான் இதை பண்ணேன் இதை பண்ணல, அவங்க அதை பண்ணாங்க இது பண்ணல. பிஜேபியுடைய வாக்குறுதிகள் நிஜமாக்கப்படும்னு மக்கள் நம்புறாங்க.
ம்
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அவங்க சொல்றது எல்லாமே சென்ட்ரல் சார்பா என்னென்ன பண்ண முடியுமோ அதை தான் சொல்றாங்க.
ம்
டிஎம்கே சொல்றது ஓவர் the night நான் வந்துட்டு பெட்ரோல் விலையை கம்மி பண்ணிடுவேன்.
ம்.
மேடம், அவங்களுடைய வாக்குறுதிகள் நீங்க படிச்சீங்களா?
அதுவும் படிச்சேன், பாஜகவோடதும் படிச்சேன். ம்.
அதை படிச்சு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு சிரிப்பு வரும்.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம லீடர்ஸ்க்கு
ஏ நல்ல வாக்குறுதிகள்லாம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க மேடம். இந்த பேங்க்லலாம் பாருங்க, அந்த பெனால்ட்டி பிடிக்கிறாங்க, அதெல்லாமே வந்து நாங்கள்லாம் எடுப்போம். விவசாயிகளுக்கான கடன் தள்ளுபடி இருக்குன்றாங்க, மாணவர்களுக்கான கடன் தள்ளுபடி இருக்குன்னு சொல்றாங்க, நீட் விலக்கை பத்தி பேசியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் மேடம், இப்போ அவங்க இதுக்கப்புறம் புதுசா அண்ணாமலை மாதிரி புதுசா ஏதோ ட்ரை பண்ணி வராங்கன்னா அவங்க இதெல்லாம் பேசலாம்.
ம்.
போன மூணு வருஷமா அவங்க சொன்ன நலத்திட்டம், எக்ஸிக்யூட் பண்ண நலத்திட்டமே ஃபர்ஸ்ட் ஒழுங்கா முடிக்கட்டும்.
ம்.
புதுசா அவங்க வந்து இப்போ அண்ணாமலை புதுசா வராரு, பிஜேபி புதுசு.
இல்ல இல்ல பிஜே இல்ல இல்ல பிஜேபியில எல்லாம் அவங்க அறிவிச்ச நலத்திட்டங்கள் எல்லாம் ஃபுல்லா நிறைவேற்றிட்டாங்களா மோடி அவர்கள்? ஆ
அதாவது நீங்க மோடியிலிருந்து சென்ட்ரல்ல இருந்து நம்ம ஸ்டேட்டுக்கு வர்ற திட்டத்தை பத்தி பேசுறீங்க.
சரி.
நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, ஸ்டேட்டு ஒழுங்கா இருந்துட்டு சென்ட்ரல் ஒழுங்கா இல்லையா நம்ம சொல்லலாம்.
இல்ல, பத்து வருஷமா வந்துட்டு பிஜேபி தான் ஆட்சியில இருந்தாங்க. அவங்க கொடுத்த முதல் வாக்குறுதி என்ன அப்படின்னா ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வருஷத்துல வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களா?
மேடம், இப்போ இவங்களும் வாக்குறுதிகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிக்கலைன்னா, ஒரே நிமிஷம், அவங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிக்கலைன்னா ஈக்குவல்னு நம்ம பேச முடியாது.
ம். சரி.
கோயம்புத்தூர் தளம் ஏன் அண்ணாமலையை நோக்கி அதிகமாக போயிட்டு இருக்குன்றதை நம்ம யோசிக்க முடியும். அரசியல்வாதினாலே நான் ஆரம்பத்திலிருந்து என்ன சொல்வேன், நான் அரசியல்வாதி கிடையாது.
ம்.
Corruption is there everywhere. Where there is no corruption lies the true politician.
ம்.
அதாவது ட்ரூ பொலிட்டீஷியன் நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? காமராஜருக்கு அடுத்து யாரை பார்த்துருக்கோம் நம்ம?
ம்.
புரியுதுங்களா? Politicians are politicians. குறை சொல்லணும்னா நம்ம எல்லாத்தையுமே குறை சொல்லலாம். ஆனால் இப்போ கோயம்புத்தூருடைய நிலைமை என்ன?
ம்.
What is their infrastructure? Madam, இருக்கிற மரங்கள் செடி கொடிகள்லாம் காணோம்.
ம்.
எல்லாத்தையும் வந்துட்டு இப்போ அடுத்த வெள்ளம் வந்ததுன்னு வைங்க, இன்னும் அந்த ஏரியால வெள்ளம் வரலங்க.
ம்.
இப்போ வந்த வெள்ளத்துல நம்ம சென்னை எப்படி ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதை விட மோசமான நிலைமையில கோயம்புத்தூர் ஆயிடுங்க. தூத்துக்குடி அந்த தென் மாவட்டங்கள்ல ஆச்சுலங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி நிலைமையில இருக்குங்க. இப்போ எங்க ஊர்ல எல்லாம் தண்ணி பஞ்சமா நாங்க பார்த்தது இல்லைங்க. நான் சென்னைக்கு வந்துட்டு பல வருடங்களுக்கு முன்னாடி, ஓகேங்களா, நான் சென்னை வரும்போது பயந்து பயந்து வருவாங்க. ஐயோ ஏதோ தண்ணி பிரச்சனைன்றாங்க, தண்ணி பஞ்சம்ன்றாங்க, மெட்ரோ வாட்டர்ன்றாங்க, குடத்தை நாங்கெல்லாம் படத்துல தாங்க அதெல்லாம் பார்ப்போம். கோயம்புத்தூர்ல இந்த சிறுவாணி தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அப்படி நாங்க வந்துட்டு ஒரு சுகவாசியா இருந்தவங்கங்க.
ம். இப்ப எங்க கிடைக்குது?
இப்போ ஏங்க தண்ணி கிடைக்கலங்க, பல ஏரியாக்கள்ல தண்ணி தட்டுப்பாடு.
சிறுவாணியே கிடைக்கிறது இல்ல. அத்தி அத்திக்கடவு திட்டம் அத்திக்கடவு திட்டம் கிடப்புல போட்டிருக்கு. ம்.
சரி, எதனால கடைப்பிடிச்சு நீங்க சொல்லுங்க,
ம். அத்திக்கடவு திட்டம் பல வருஷமாவே கிடப்புல தான் போட்டிருக்கு. ரெண்டு கட்சிகளுமே, அதிமுகவும் திமுகவுமே சரி, ரெண்டு கட்சிகளுக்குமே இல்ல வேற அரசியல்.
நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல? இல்ல உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
மக்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்க மேடம். அது டீஃபாரஸ்டேஷன் ஒரு பக்கம். நான் கோயம்புத்தூருக்கு போகும்போது
டீஃபாரஸ்ட் மேடம் இல்ல இல்ல டீஃபாரஸ்டேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் வெளிப்படையா சில விஷயங்களை வந்து நான் பேசணும்னு நினைக்கிறேன். பட் அது பேசினா சரி வருமானு தெரியல. டீஃபாரஸ்டேஷனுக்கு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுவது மரங்களை வந்துட்டு அங்க காடுகளை வந்து அழிப்பது. அதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது என்னது?
ஈஷா சொல்வீங்க.
கரெக்ட்.
நான் மேடம் நீங்க யோசிப்பீங்க, நான் சொல்லிடுவேன்.
ம்.
ஏன்னா ஏன்னா யாரு கேள்வி கேட்பா, நான் பப்ளிக், கரெக்டுங்களா?
ஆமா.
என் மைண்ட்ல உள்ளதை சொல்லிடுவேன்.
ம்.
ஐமா கோயம்புத்தூரியன், யானை உடைய அனிமல் எல்லாத்தையுமே மறைச்சு மேடம் அந்த இன்னொன்று, கோர்ட்டில் கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு.
யானையினுடைய எல்லா வழித்தடங்களையுமே அங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபென்சிங் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ம். ஆமா.
நிறையா அனிமல் ஆக்டிவிஸ்ட் அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க.
ம்.
அதில் ஒன்று என் ஃபவுண்டேஷன், இன்க்ளூடிங் மீ.
ம்.
கோயம்புத்தூரியனாக இருந்து நாங்கள் அதை இது பண்ணிகிட்ருக்கோம், அட்டாக் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? எங்களுடைய பங்கும் இருக்குது. அதனால் நான் அது இல்லைன்னு சொல்லலை. கோயம்புத்தூர் நாங்கள் முதல்ல போகும்போதுங்க எனக்கு அது உதட்டில் வெடிச்சு போயிடுங்க.
ம்.
ஏன் சொல்லுங்கள்?
பனி பயங்கரமா இருக்கும்.
முடியாது, கால் கீழே சாக்ஸ் போடாமல் வைக்க முடியாதுங்க.
ம்.
ஊட்டி மாதிரி இருக்குங்க. இப்போ நான் அங்கே போய் உட்காந்தா என் டிக்கி சுடுதுங்க, கொதிக்குதுங்க.
ம். ம்.
அதாவது டிஃப்ரென்ஸ் என்னன்னா, காலநிலை மாற்றம் நடக்குது, அதை நம்ம வந்துட்டு இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் மரங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு சென்னை மாதிரி வந்துட்டு கோயம்புத்தூர், எங்க Coimbatore is third biggest city in Tamil Nadu, ஒத்துக்கணும் நம்ம.
ம்.
அதை இப்போ சென்னை மாதிரி மாத்துறேன்னு சென்னை மாதிரி ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்டாக மாற்றணும், புரியுதுங்களா? சென்னையில் இப்போ வந்துட்டு டாப் விஐபிஸ்லாம் இருக்காங்க, அங்கங்கே ரோடு போடுறாங்க. இன்னும் ரோடு சரியில்லைங்க, நான் காட்டுறேங்க.
ம்.
சென்னையே இந்த நிலைமை. கோயம்புத்தூர்ல உடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ஓரளவு நல்ல பெஸ்ட் இன்ஃப்ரா, படித்த மக்கள் எல்லாமே ஓகே. வள அதுக்கு மேலே வளர முடியல. அப்போ இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா,
மேம், சென்னை ஈக்குவலா வந்துட்டு அதர் சிட்டிஸும் டெவலப் ஆகணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். என்ன காரணம்னு கேட்டா சென்னை வந்து இல்ல, சென்னை வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய capital capital.
சென்னைக்கு ஈக்குவலாக எந்த சிட்டியும் ஆக வேணாம், capital. Madam ஒன்னே சொல்லட்டுங்களா,
So எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸும் இங்கே தான் இருக்கும், எல்லா பொலிட்டிஷியன்ஸும் இங்கே தான் இருப்பாங்க. ஸோ எல்லாரோட ஃபோக்கஸும் இங்கே தான் இருக்கும்.
நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு.
ம்.
அந்த சென்னை எந்த லட்சணத்துக்கு இருக்கு நீங்க சொல்லுங்க.
இங்கேயுமே சரியில்லை தான், மழை வந்தா இங்கெல்லாம் ஃபுல்லா மிதக்க தான் செய்றாங்க.
அதாவது நான் சொல்லட்டுங்களா, சென்னைக்கு ஈக்குவலா எங்க கோயம்புத்தூர் வேணாம், கையெடுத்து கும்பிடுறேன்.
ம். சரி.
கோயம்புத்தூர்ல இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு மிச்ச மீதி போட்டிருக்கிற அந்த ஸ்கீமெல்லாம் எதெல்லாம் வராம,
ம். மேம், இப்ப வளர்ச்சி வேணும்னு கேக்குறீங்க, அப்புறம் வளர்ச்சி வேண்டாம்னு சொல்றீங்க.
ஐயோ சென்னை மாதிரி வளர்ச்சியெல்லாம் வேணாங்க.
ஆ.
இங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடுங்க மடிப்பாக்கம்ல, ஆறு நாள் தண்ணி தேங்கி நின்றுதுதான் ஆறு அடிக்கு வீட்டுக்குள்ளங்க, வீட்டுக்குள்ள.
ம்.
ஆனா இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்துட்டு இதுக்கப்புறம் வெள்ளம் அதெல்லாம் வந்ததுன்னா அந்த வெள்ளம் நிற்காமல் இருக்கக்கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் மேம்படுத்துவோம்னு சொல்லி தானங்க ஓட்டு கேட்டு வந்தாங்க.
ம்.
நான் சாட்சிங்க, அட்ரஸ் கூப்பிட்டு வந்து ஏரியா கூப்பிட்டு ஆறு நாள் நிற்குமாங்க தண்ணி வீட்டுக்குள்ள, ஆறு அடி தூரத்துக்கு நிற்குதுங்க. கேட்டா இல்லை ஏரியில வீடு கட்டாங்க. ஏரியில எதுக்குங்க வீடு கட்ட விடுறீங்க?
ம்.
கரெக்டுங்களா? ஆறு அடிக்கு ஆறு நாள் நிற்குதுன்னா எங்கெங்க போகுது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு? முன்னாடியே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க,
பார்லிமெண்ட்டுக்குள்ள இல்ல இல்ல புதுசா கட்டின பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே தண்ணி வருது, அப்புறம் அதை விட இங்க என்ன? ம்.
தண்ணி வருதுங்க, இருக்கட்டும், let it be.
ம்.
நான் இருக்கிற இடம் வந்துட்டு கொந்தளிச்சிட்டு இருக்கு, நான் தத்தளிச்சிட்டு இருக்கேன்னா நான் அதை தான் பத்தி பேசுவாங்க.
ம்.
பக்கத்து ஊரு நான் நல்லா இருக்கும்போது நான் பேசுறேன், நான் இப்ப நல்லா இல்லை, ஏன்னோ இப்ப நான் நல்லா பண்ணணும்னா எந்த தலைவர் வந்தா நல்லா இருக்கணும். இங்க பாருங்க, நான் அண்ணாமலை சப்போர்ட்டர் இல்லை, நான் திரும்ப சொல்றேன். ஆனா அவங்களுடைய வாக்குறுதிகள் நீங்க பாருங்களேன்.
ம்.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சைல்டு ரேபிசம் ரொம்ப அதிகம்.
டெரரிசம் ரொம்ப அதிகம். நிறையா நீங்கள் நியூஸ் புரட்டுனீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற தென் மாவட்டங்கள் அது இதெல்லாம் பேசலாம்.
ம்
இப்போ வர வர வந்துட்டு நம்ம சென்னை பாண்டியே போயிட்டுருக்கு. ஆனால் கோயம்புத்தூரில் அந்த மக்களிடையே ரொம்ப வருடமாக நிறையா சில சினாரியோலாம் இருக்குங்க. சைலேந்திர பாபு என்கவுண்டர் பண்ண சம்பவம்லாம் நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
ஸ்கூல் குழந்தை அந்த வேனு, இப்போ சமீபத்தில் பெரியநாயக்காம்பாளையம்ல மூணு வயசு குழந்தை, துடியலூர் மூணு வயசு குழந்தை, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிரம்பி இருக்கும்.
ம்
இவங்க வாக்குறுதியில் நான் வந்துட்டு என்சிபியுடைய ஒரு பிரான்ச்சை கொண்டு வரேன்றாங்க. எல்லாம் முக்கால்வாசி என்னென்னா ட்ரக் இன்ஃப்ளூயன்ஸில் நடக்கக்கூடிய கிரைம்.
ம்
என்சிபியை கொண்டு வரேன்னு இவங்க சொல்லும்போது சென்ட்ரலில் இருக்கக்கூடியவங்கனால முடியக்கூடிய வாக்குறுதி.
ம்
நீங்கள் அதை படிச்சீங்கன்னா இவங்களால முடியாததுன்னு எதுவுமே இல்லை. மேபி இந்த டைம்குள்ளே முடிக்கிறேன்னு சொல்கிறது வேணால் சேலஞ்சிங்காக இருக்கும். நூறு வாக்குறுதி ஐநூறு நாள் சொல்கிறது வேணால் ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் சில வாக்குறுதிகளுக்கு. ஆனால் இது எல்லாமே பண்ணக்கூடியது. அதாவது நான் திமுகவுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணுறோம். என்ஐஏ கொண்டு வராங்க, நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் அத்தாரிட்டி.
ம்
அப்போது கோயம்புத்தூர் மக்கள் எதுக்கு சேஃபாக இருப்பாங்கன்னா டெரரிசம், பாம் பிளாஸ்ட்டு. இன்னும் வந்துட்டு அந்த விஓசி பார்க் பாம் பிளாஸ்ட் சம்பவத்தை நிறையா மக்கள் இன்னும் மறக்கலை.
ம்
அந்த பாதிப்பை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொன்று, கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போய் தான் பல இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸ்க்கு ஏர்போர்ட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி நிலைமை.
ம்
அதை நான் வந்துட்டு இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது கோயம்புத்தூரியன்ஸ்க்கு ஒரு பெரிய வரப்பிரசாதங்க. இதை ஸ்டேட்டை நினச்சா பண்ண முடியாது.
ஏர்போர்ட் எல்லாமே வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான் மேடம் இருக்கு. அது அவங்க தான் முடிவு பண்ண முடியும்.
அதாங்க, அதனால தான் சொல்கிறேங்க, மத்திய அரசு யார் கையில் இருக்கோ அவங்கள ரெப்ரசன்டேஷன் கோயம்புத்தூர்ல இருந்ததுன்னா ம்
ம் ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன் மேடம். அம்பானி வீட்டு மேரேஜ் நடந்தது. குஜராத் ஏர்போர்ட்டை வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தி வச்சிருந்தாங்க.
ம்
அவங்க நினைச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் அது, சரிங்களா?
ம் அதனால குஜராத் மக்களுக்கு என்ன இழப்பாச்சு சொல்லுங்க?
ம்
இழப்பு என்னாச்சு?
நீங்க நினைச்சீங்கன்னா பத்து நாள் ஒரு ஏர்போர்ட்டை வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தி வைப்பீங்க.
இருந்துட்டு போட்டு மேடம், ஆட்சி அவங்க கிட்ட இருக்கு, அதனால மக்களுக்கு என்ன இழப்பாச்சு?
ஸோ ஆட்சி அவங்க கிட்ட இருக்கு. அவங்க என்ன வேணாலும் அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அப்படிதானே?
ஏன் மேடம் திமுக கையில ஆட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் போன காணொலியில சொல்லியிருந்தேன்.
சரி. ம்
நம்ம அந்த ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு பரேட்லாம் போறாங்க, உங்களுக்கு புரியுதுங்களா? மற்ற அமைச்சர்கள் போட்டோ பேர் எதுவுமே இருக்காது மற்ற அமைச்சர் அமைச்சரவையில. இந்த உதயநிதியுடைய அமைச்சரவை இருக்கு பாருங்க, அந்த ஸ்டேடியம் மாதிரியான ஒரு செட்டப்லாம் போட்டு கிராண்டா பண்ணி அவங்க போட்டோலாம் போட்டு, ஏங்க இது இவங்களுடைய தலைமை இவங்களுடைய அதிகாரத்துல இருக்குன்றதுனால இவங்க என்ன வேணாலும் பண்றாங்கன்னா, ஏங்க அரசியல எதுக்குங்க ஒருத்தர் போறாங்க?
ம் ம்
தனக்கு அதிகாரம் வேணும்னு தானே போறாங்க. ஆனா நீ என்ன வேணாலும் பண்ணு, மக்களுக்கு பாதிப்பு வருதான்னு பாக்கணுங்க. இப்ப கோயம்புத்தூர் மக்கள் நாங்க ஆல்ரெடி பாதிப்புல தான் இருக்கோங்க. சீன் ஆயிருச்சுங்க.
சரி, என்னதாங்க மேடம் அங்க பாதிப்பு? எனக்கு புரியல.
என்ன பாதிப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க
அப்படி என்ன அங்க எப்படி என்ன அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குன்றீங்க, மத்திய அரசினுடைய திட்டங்கள் செயல்பட விடலைன்னு சொல்றீங்க, அப்புறம் மத்திய அரசினுடைய எந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வேண்டான்றீங்க, மரங்களை அழி இல்ல இல்ல மரங்கள் அழிக்கப்படுதுன்னு சொல்றீங்க.
மேடம்? மேடம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குன்னா
இந்த ஒரு நலத்திட்டங்களை உள்ள கொண்டுட்டு வரும்போது அழிக்கப்படதான் செய்யும், வேற வழி இல்ல. இப்ப நடுவுல ஒரு மரம் இருந்துச்சுன்னா அதை தாண்டி தான் நம்ம மேம்பாலம் கட்ட முடியும்.
மேடம், நீங்க ஒரு முறை ரெண்டு முறை பேசுறீங்க
இன்னும் கொஞ்ச நாள்ல அங்க மெட்ரோ வரத்தான் போகுது, அங்கேயும் நல்லா மரங்கள் அழிக்க தான் போறாங்க.
மேடம். நீங்க சொல்றது அர்பன் ஏரியா, நான் சொல்றது ரூரல் ஏரியா.
ம் ஆ
எல்லாரும் கோயம்புத்தூர்னா எல்லாம் வந்துட்டு அர்பன் ரிலேட்டட் ரெப்ரசன்டேஷன் மட்டும்தான் பேசுறீங்க. அர்பன்னா நீங்க சொல்ற மாதிரி மெட்ரோ சிட்டி.
சரி, இன்னொரு விஷயம் பேசு.
கோயம்புத்தூர்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ரூரலான ஒரு இடமும் இருக்கு.
கோயம்புத்தூர்ல
அங்கேயே உள்ள காடுகள் அழிக்கப்பட்டா எப்படி இருக்கும்? இப்ப சென்னை மேடம், சென்னையிலிருந்து தள்ளி திருவள்ளூர் போறோமா, கும்மிடிப்பூண்டி போறோமா, ஓரளவு கிரீன் கிரீனரி இருக்குமா?
ம்
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ரூரல் அப்படியே போங்க, ரூரல் நல்லா இன்டெப்த் போங்க, அங்கேயே டீஃபாரஸ்டேஷன் நடக்குது. இப்ப நீங்க சொல்றீங்களா மெட்ரோ, எங்க மேடம் மெட்ரோ போடுவான்? கிராமத்துல இருந்து மெட்ரோ போடுவாங்களா?
ம்
சிட்டி மெயின்ல இருந்து போடுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா காந்திபுரம்ல இருந்து ஆர்எஸ் புரம்ல இருந்து தடகம் ரோடு கனெக்டிவிட்டிக்கு போ போடுவாங்க, கரெக்டுங்களா?
ம்
யாரும் உள்ள போய் மேட்டுப்பாளையம் ரோட்ல ஒரு காட்டூர்னு ஒரு பகுதி இருக்குன்னு அங்க இருந்தா போடுவாங்க. ரூரல் ஏரியா பாதிக்கப்படுது மேடம்.
ம்
அங்கதான் நமக்கு வந்துட்டு கண்ணீர் வருது. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது நீங்க சொல்ற மாதிரி டீஃபாரஸ்டேஷன் நடக்கலாம். கிராமங்களே வந்துட்டு பாழா போகக்கூடாது. தண்ணி தட்டுப்பாடு நடக்குது. இப்போ இந்த தஞ்சாவூர், சில இந்த தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் விவசாயம்லாம் பாதிக்கப்படுது இல்லை மேடம்?
ம்
அந்த நிலைமை கோயம்புத்தூருக்கு ஆரம்பிச்சு கொஞ்சம் மாசமா நடந்துட்டு இருக்கு மேடம்.
மேம், அதுக்கு இன்னொரு ரீசன் சொல்லுவாங்க, அந்த சூயஸ் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீட்டுக்கும் வந்துட்டு மீட்டரை வச்சுக்கிட்டு வராங்க. நீங்க கோயம்புத்தூரால உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் தெரியும் தெரியும்.
ஸோ எங்க வீட்லயுமே கூட அந்த வீட்டில் மீட்டரை வச்சிருக்காங்க. நம்ம எவ்வளோ தண்ணி யூஸ் பண்றோமோ அவ்வளோக்கு மீட்டர் ஓடும், அதுக்கான காசு வந்து நம்ம கொடுக்கணும் நம்ம கொடுக்கணும்.
நம்ம பே பண்ணணும்.
மழை தண்ணியை கூட சேகரித்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே மீட்டர் உண்டு, சரிங்களா? ஸோ மழை தண்ணி, இயற்கையாக கிடைக்கக்கூடிய மழை தண்ணியை கூட சேமித்து வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கும் நீங்கள் மீட்டர் போட்டு தான் வச்சிருக்கிறீங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரூரல் ஏரியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீட்டுக்கு பைப்பு கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ஒரு டேங்க் இருக்கும், இந்த டேங்க்லேருந்து பைப்பு போகும். அவங்க வந்து மீட்டர் வச்சுருக்காங்க.
ம்
இதனால வீட்டு வாடகை உயரும்னு சொல்லியிருக்காங்க. மீட்டர் போட்டு தான் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு குடத்துக்கு இவ்வளோ தண்ணின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த திட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. இந்த திட்டம் கொண்டு வந்தது யாருன்னு நினைக்கிறீங்க?
மேடம், சென்ட்ரல் நீங்க வரப்போற திட்டம்
ஆமா, ம் இல்ல இவ்வளோ அக்கறையா பேசுறீங்க, இந்த மாதிரி திட்டங்கள் ஏன் கொண்டுட்டு வரணும்?
மேடம் இப்போ இல்லைங்க, இப்போ சென்ட்ரல் ஒரு நூறு திட்டம் கொண்டு வராங்கன்னா நூறுமே நம்ம வந்துட்டு சப்போர்ட் பண்ணணுன்ட்டு இல்லை.
மக்கள் மத்தியில ஏன் இப்படி சுமையை சோ ஏத்தணும்? ம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம சென்ட்ரலுக்கு நான் பிஜேபி சப்போர்ட்டர் கிடையாது. நான் எதை பேசுகிறேன்னா, இப்போ என்னென்ன பிரச்சனைகள்ல இருக்காங்க, அந்த பிரச்சனைகள்லேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு அடுத்த நாலஞ்சு வருஷம் சென்ட்ரல்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் இருந்தால் மேடம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சொல்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா எல்லாமே இருக்குன்னு அப்படி சொல்ல வரல. படித்த மக்கள் இருக்காங்க, கம்பெனிஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது வித்தவுட் எனி காரிடார், டிஃபென்ஸ் காரிடார் இருக்குது but without any manufacturing devices on semiconductor.
சரி. ம்
எல்லாம் இன்ஃப்ரா இருக்கு, இன்ஃப்ரா மட்டும் இருக்கு.
ம்
அதனால அவுட்கம் பெனிஃபிட் உங்களுக்கு புரியுதுங்களா? எல்லாமே இருக்கு. அதை மேம்படுத்தி அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கான வழிவகைகள் ரொம்ப கம்மி. மற்ற டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற தனித்துவமோட கோயம்புத்தூர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது காரணம் என்னன்னா அங்கே உள்ள கம்பெனிஸ். மேடம், இன்னொரு மேஜர் ப்ராப்ளம் நான் சொல்கிறேன் பாருங்க, லேபர்ஸ்.
ம்
உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த திருப்பூர், பொள்ளாச்சி எல்லாத்துலேயும் நார்த் இந்தியன் லேபர்ஸ், ஷார்ட்லி நார்த் இந்தியன் லேபர்ஸ் எல்லாம் திரும்பி போகிற மாதிரியான மற்ற ஸ்டேட் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம். ம் இதை வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அங்கே உள்ள பெனிஃபிஷரிஸ்
நான் நிஜமாக சொல்கிறேன். நான் திருப்பூரில் வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ வந்து தமிழ் ஆளுங்களை விட மெஜாரிட்டியாக வந்துட்டு நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு ரேஷன் கார்டுலேருந்து ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாமே கிடைச்சிருக்கு.
எல்லாமே கிடைக்கட்டும் மேடம்,
பாஜக அங்கே துணிஞ்சு நிற்கிறதுக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று நார்த் இந்தியன்ஸ்.
காரணம் அதுதான். ஆனால்
நார்த் இந்தியன்ஸை நம்பி தானே அங்கே நிற்கிறாங்க. இல்லை நீங்கள் ஒத்துக்க முடியுமா?
இருங்க இருங்க ஒரே நிமிஷம். நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் அதே நார்த் இந்தியன்ஸ் வரக்கூடிய ராஜஸ்தான், பீகார் அங்கெல்லாம் இப்போ என்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா, அவங்க இங்கேருந்து போகிறாங்கள, புலம்பெயர்ந்து போகிறாங்கல்ல அவங்க மாநிலத்திலிருந்து, அவங்களை திருப்பி கொண்டு வந்து அவங்கள அவங்களுடைய ஸ்டேட்டில் மேம்படுத்தணும்.
ம் சரி.
நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ படிக்கிறீங்க.
ம்
இப்போ நான் கோயம்புத்தூர் சார்ந்தேன்னா கோயம்புத்தூர் மேனிஃபெஸ்டோவை நான் படிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன். பீகார் மேனிஃபெஸ்டோவில் என்ன போட்டிருக்காங்க, என்ன மாதிரியான பிளானிங்கில் இருக்காங்கன்றதை நான் படிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன்.
ம்
டக்குன்னு ஒரு ஃபியூ மந்த்ஸ், ஒரு ஒன் இயர்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நார்த் இந்தியன்ஸ் மூவ் ஆயிட்டாங்கன்னு வைங்க, லேபர் ஸ்ட்ரக்சரே வந்துட்டு பாதிக்கப்படும்.
ம்
இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
அதுக்கெல்லாம் வந்து இன்னும் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் டெவலப் ஆகணும், அதுக்கப்புறமா தான் இவங்க அங்கேருந்து போகணும். முதல்ல டெவலப் ஆகட்டும், வட இந்தியா முதல்ல டெவலப் ஆகட்டும், பீகார் டெவலப் ஆகட்டும், கோயம்புத்தூர் அளவுக்கு பீகார் டெவலப் ஆகட்டும்.
சரி, இல்லைங்க, வட இந்தியா
இங்கிருந்து வேலை வேண்டாம், நாங்கள் எங்கள் ஊர்லேயே போய் பொழைக்கிறோம்னு சொல்லிட்டு போகட்டும், அப்புறமா பார்ப்போம்.
இல்லைங்க, அதுக்கான இல்லை அதுக்கான சாத்தியம்
அதுக்கு இன்னும் ஐம்பது வருஷம் ஆகும் மேடம், நீங்கள் கவலையப்பட வேண்டாம்.
இல்லை. நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கரெக்டான தலைவர் வந்தால் எதுனாலும் பாசிபிள்.
ம் அப்போ பத்து வருஷமா நம்மளுக்கு நல்ல தலைவர் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் பத்து வருஷமாக நான் சென்ட்ரலில் வந்துட்டு எப்படி இருந்தாங்க அப்படின்றத விட சென்ட்ரல் மூலமாக வந்த பாசிட்டிவ் பெனிஃபிட்ஸை பார்க்குறேன். நெகட்டிவ், பிஜேபின்றது மதவாத கட்சி அப்படின்றது நீங்களும் நானும் மறுக்க முடியாது.
ம்
ஓப்பனாக நம்ம பேசலாம்.
ம்
மதவாத கட்சி, அந்த ஒரு காரணத்துக்காக தான் தமிழ்நாட்டில் உள்ள பல பேர் பின்வாங்குறாங்க.
சரி.
மோடியை பிடிச்சிருந்தும் பின்வாங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, மதவாத கட்சி திடீர்னு மத ரீதியாக பிளவுகளோ இல்லை கலவரங்களோ வெடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம்ன்ற ஒரு பயம்.
ம் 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 ம்
ஆனால் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைமையில அவங்க இருக்காங்கன்னா, நம்ம நினச்சா நிறையா பண்ண முடியும். ஏன்னா கோயம்புத்தூர்ல ஆரம்பத்துல இருந்தே நல்ல ஒரு பொசிஷன்ல எல்லாம் இருந்தவங்கங்க, சுகவாசியா இருந்தவங்க.
எல்லாமே திராவிட கட்சிகள் உருவாக்கி வச்சிருக்காங்க. ம் ஓகே.
உருவாக்கி வைக்கட்டுங்க, உருவாக்கி வச்சுட்டு அப்படியே விட்டா பரவாயில்லைங்களா?
ம் ம்
See, any improvements should be sustainable.
Okay. ம்
It it has to be sustainable. Sustain பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் இம்ப்ரூவ் பண்ணிட்டேன் இம்ப்ரூவ் பண்ணிட்டேன்ட்டு அதை நீங்கள் விட்டீங்கன்னா அது சஸ்டெயின் ஆகாது. சஸ்டெயின் ஆயிருந்தா நான் சொல்லக்கூடிய பிரச்சனை எல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ம்
பத்து வருஷமா மெட்ரோ கிடைக்க வேண்டியது கோயம்புத்தூர், அது இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
மேடம், ஃபர்ஸ்ட் மெட்ரோ அது வந்து சென்னைக்கு அப்புறம் மதுரைக்கு போறேன், மதுரைக்கு அப்புறம் தான் கோயம்புத்தூருக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. மதுரைக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
பரவாயில்லைங்க.
அங்க முடிச்ச பிறகுதான் கோயம்புத்தூருக்கு வரும்.
இப்போ இவர் வந்துட்டு சொல்றாருல, நான் வந்துட்டு இந்த மெட்ரோ ஐநூறு நாளுக்குள்ள முடிப்பேன் அப்படின்னு சொல்றாருல, அந்த நூறு வாக்குறுதியில இருக்குல்ல.
ம் சரி. ம்
மக்கள் அண்ணாமலை நம்பி போறாங்க அப்படின்னா வாக்குறுதிகளுக்காக. எப்படி டிஎம்கே அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க, நான் வந்துட்டு உரிமை தொகையை நான் தருவேன், எல்லா குடும்ப தலைவரும் கொடுப்பேன்னு சில அட்ராக்டிவ் ஸ்கீம்ஸ்.
ம்
அந்த மாதிரி கோயம்புத்தூர் மக்களுக்கு சில ஸ்கீம்ஸ் அட்ராக்ட் பண்ணியிருக்கின்றது கிரவுண்ட் லெவலில் நல்லாவே தெரியுது. ஐநூறு நாள் கழிச்சு ஒருவேளை அண்ணாமலை இவங்க உட்கார வச்சு அது நடக்கலை அப்படின்னா மக்கள் விழித்தெழுந்துருவாங்க. நம்ம ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், மக்கள் முதல்ல மாதிரி இல்லை.
ம்
முதல்ல நீயா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, ஓகே எம்ஜிஆர் கட்சினா நான் போய் ஓட்டு போடுவேன், இது அண்ணா கட்சினா இங்கே பாருங்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுவேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, எடப்பாடிக்கு ஓட்டு போடுவேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்
அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? எம்ஜிஆர் கட்சி நான் வருஷ வருஷமா நான் எம்ஜிஆருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், அப்படிப்பட்ட மைண்ட் செட்லாம் மாறிட்டு இப்போ வேட்பாளர்களை எல்லாம் டார்கெட் பண்றாங்க.
ம்
அப்போ கோயம்புத்தூரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் வந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. சென்ட்ரல்ல இருந்து வரக்கூடிய ஸ்கீம்ஸ், நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை நம்ம எதிர்க்கலாம், நம்ம எல்லாருமே சேர்ந்து எதிர்க்கலாம்.
சரி. ம்
அதுதான் ஒரு நல்ல டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. நூறு சதவீதம் ஒருத்தன் நல்லா பண்றான்னா அவன் கடவுள், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
நம்மளாம் எதிர்ப்போம், டூ அண்ட் ஃப்ரோ வந்து பேசி ஒரு நல்ல திட்டத்தை நம்ம வர வைக்கிறது தான் ஜனநாயக நாடு. அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் வரக்கூடிய நல்ல திட்டங்களை மக்கள்கிட்ட இன்னும் கொண்டு போய் சேரலை.
ம்
இப்போதைக்கு அப்படியே ஓப்பனாக சொல்கிறாங்க. இது கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லை, எல்லா நம்மளுடைய மாவட்டங்களிலும் தான் இபி பில், சொத்து வரிங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, அதாவது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ற பேரில் மற்ற விஷயங்கள்ல பணம் பறிக்கப்படுகிறது அப்படின்றது மக்கள் நம்புறாங்க.
சரி. இபி பில். ஆ சரி. ம்
உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா மக்கள் இப்போ ஒரு ஸ்கீமை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அந்த ஸ்கீம் கட்டாது, கட்டாகிக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு நான் புது ஸ்கீமை நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு வரும்போது அவங்க என்ஜாய் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்க பெனிஃபிட்டும் போகுது, புதுசாக வரக்கூடிய ஸ்கீமும் முழுசாக மக்கள்கிட்ட போய் சேர போகிறது இல்லை.
ம் ம் ம்
அப்படியே ஸ்கீமை கொண்டு வந்தாலும் அந்த ஸ்கீமை காட்டி கேவலப்படுத்துறாங்க.
எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க.
நன்றி.